அன்பிற்கினிய நண்பர்களே, அருமை தோழர்களே, என் உயிரிலும் மேலான முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய அன்பு உடன்பிறப்புகளுக்கு என்னுடைய மாலை வணக்கம். இந்த பதிவு எதற்குனா, மரியாதைக்குரிய ஒன்றிய பாசிச மோடி அரசினுடைய அங்கம் வகிக்கக்கூடிய ஒன்றிய நிதியமைச்சர் மரியாதைக்குரிய அருமை சகோதரி நிர்மலா சீதாராமனுக்கும், தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிரணி செயலாளர், தேசிய செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் திரு மானங்கெட்ட பிறவி அருமை சகோதரி வானதி சீனிவாசனுக்கும் தான் இந்த பதிவு. மரியாதைக்குரிய அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் அவர்கள் சரியான கேள்வியை முன்வைக்கும் பொழுது அவரை என்ன செய்தது இந்த ஒன்றிய அரசு? ஒன்றிய நிதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் எவ்வளவு இழிவுபடுத்தி அவரை கீழ்த்தரமாக மன்னிப்பு கேட்க வைத்திருப்பது வெட்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. பார்ப்பவர்களுக்கு கீழ்த்தரமான அரசியலை இந்த மக்கள் விரோத பாசிச அரசு செய்து கொண்டிருப்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அரசியல் ஆதாயத்திற்காக ஒருவர் பேசுகிறார், அவரை மன்னிப்பு கேட்க வைக்கிறார் என்றால் அதுதான் பாரதிய ஜனதா கட்சி, அதுதான் கீழ்த்தரமான அரசியல். அதற்கு தலைமை தாங்கக்கூடியவர் தான் இந்த மக்கள் விரோத மோடி என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னபூர்ணா உரிமையாளர் கேட்ட கேள்வி, பன்னுக்குள் கிரீம் வைத்தால் அதற்கு ஒரு வரி போடுகிறார்கள். அதே ஒரே மாஸ்டர், ஒரே அடுப்பு, ஒரே எண்ணெய், ஒரே சட்டி என அவர் தெள்ள தெளிவாக அதிலே தயாரிக்கக்கூடிய பொருட்களுக்கு பல்வேறு தரப்பிலே ஜிஎஸ்டி வரியை போடும் பொழுது கம்ப்யூட்டரே திணறுகிறது என்று அவர் கூறியிருக்கிறார். அவர் கேட்ட கேள்வியில் எந்த ஒரு தவறும் கிடையாது. நியாயமான கேள்வியை மக்களுக்காக அவர் கேட்டிருக்கிறார். மக்களுக்காக அவர் கேட்ட ஒரு கேள்வியை, அப்படி இல்லை என்றால் எல்லோரும் எல்லா பொருளுக்கும் சராசரியான சமமான ஜிஎஸ்டியை போட்டுவிடுங்கள், எங்களால் முடியவில்லை என்று கேட்ட அவரை உடனடியாக சந்திக்க வேண்டும் என்று ஒன்றிய நிதித்துறை அமைச்சர் பாசிச மக்கள் விரோத கூட்டத்திலே அங்கம் வகிக்கக்கூடிய தமிழ்நாட்டை சார்ந்தவர் என்று ஒரு பெண் சொல்லக்கூடிய அந்த கேடுகெட்ட பிறவி அவரை அழைத்து மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறது பகிரங்கமாக. இதை பார்க்கும் பொழுது எப்படி தெரிகிறது? இது அரசியல் நாகரிகமா? இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு எந்த ஒரு கட்சியிலும் இல்லாத ஒரு மனிதர் கேள்வியை முன்வைக்கும் பொழுது அவரை எவ்வளவு இழிவாக இந்த பாசிச அரசு நடத்துகிறது என்று பார்த்தோம் என்றால் உண்மையே உண்மையிலே சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு மக்களுடைய குரலையும் நசுக்கி கொண்டிருக்கிறது இந்த பாசிச அரசு. இன்று ஒரு ஓட்டல் உரிமையாளருக்கு இந்த நிலைமை என்றால், ஒரு தொழிலதிபருக்கு இந்த நிலைமை என்றால், அதானியும் அம்பானியும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இந்த ஒன்றிய பாசிச மோடி அரசு பதில் சொல்லும். சாதாரண ஒரு தமிழ்நாட்டையில் சா தமிழ்நாட்டை சார்ந்தவர்களோ அல்லது இந்தியாவை சார்ந்த ஏழை எளிய நடுத்தர அதாவது தொழில் செய்யக்கூடிய வர்க்கத்தை சார்ந்தவர்கள் கேட்கும் கேள்விக்கு இந்த பாசிச அரசு இதுபோலத்தான் பதிலளிக்கும், அவர்களுடைய குரலை நசுக்கும், அவர்களை பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வைக்கும். இது கேடுகட்ட அரசு. அதற்காகத்தான் சொல்கிறேன், அன்னபூர்ணா ஹோட்டல் உ உரிமையாளர் திரு சீனிவாசன் அவர்களை மிரட்டல் இட்டு அவருடைய குரலை நசுக்கியிருக்கிறது இந்த ஒன்றிய அரசு. அதனால்தான் அவர் பகிரங்கமாக எழுந்து நின்று நடுக்கத்தோடு மன்னிப்பு கேட்கிறார். அதை பார்க்கும் பொழுது உண்மையாலுமே ஒரு ஆண்மையற்ற மனிதன் செய்யக்கூடிய செயலாக தெரிகிறது. எவ்வளவு கீழ்த்தரமான அரசியலை இந்த பாசிச பாஜக அரசு மேற்கொண்டு வருகிறது என்று இதிலிருந்து தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. இதற்கு நாட்டு மக்கள் சரியான நேரத்தில் சரியான பாடத்தை புகட்டுவார்கள் என்பது பொறுத்திருந்தான் நாம் பார்க்க வேண்டும். பாசிச அரசிற்கு பாடை கட்டக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்று தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களும் எண்ணி ஆர்ப்பரித்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் தேர்தலை சந்தித்தது இந்த ஒட்டுமொத்த இந்தியாவும். அதில் பாசிச பாஜக கூட்டம் வெற்றி பெற்று மீண்டும் மோடி பிரதமராக அரியணை ஏறியிருக்கிறார். இந்த பாசிச கூட்டத்திற்கு நிச்சயமாக நாம் பாடை கட்டுவோம். இந்த அதாவது இந்த இன் இந்தியா கூட்டணியை அழிக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்று இந்த மோடி நினைத்து இருக்கக்கூடிய இந்த சூழலில் மோடியை எதிர்ப்பதற்கும் ஒவ்வொரு மனிதர்களும் இன்று தயாராகிவிட்டார்கள். மோடி செய்யும் அநீதிகளை தட்டி கேட்க என்று அன்னபூர்ணாவை போன்ற உரிமையாளர்கள் கிளம்பிவிட்டார்கள். அவர்களுடைய குரல்களை நசுக்கலாம், அவருடைய பேச்சாற்றல்களை தடுக்கலாம், அவருடைய உரிமை அதாவது கருத்து சுதந்திரத்தை பறிக்கலாம். ஆனால் போராட்ட குணம் ஒன்று மாறாதது என்று தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைப்பாட்டை ஒரு நாளும் இந்த மோடியால் தகர்த்தெறிய முடியாது என்பதை முதலில் இந்த மோடி அரசு மறந்துவிடக்கூடாது. இன்று பாசிச பாஜக அரசு இன்று ஆட்சியிலே இருந்தாலும் அந்த ஆட்சி நீடிக்காது என்பது இந்திய நாட்டு மக்களுக்கு நன்கு அறியும். எப்பொழுது அந்த ஆட்சி இந்த இந்தியா விட்டு வெளியேறும் என்று ஏக்கத்தோடு இந்தியா கூட்டணி என்று ஆட்சி அமைக்கும் என்கின்ற ஆர்வத்தோடு இந்திய நாட்டு மக்கள் காத்திருக்கிறார்கள். நிச்சயமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், இந்த பாசிச பாஜக அரசிற்கு பாடை கட்டப்பட்டு இந்த இந்தியா கூட்டணி மீண்டும் ஆட்சியிலே அமரும். அப்பொழுதுதான் இந்த அரசிற்கு, இந்த ஒன்றிய மக்கள் விரோத பாசிச அரசிற்கு பாடை கட்டும் நேரம் நெருங்கிவிடும் என்பதை மறந்து இன்று ஜிஎஸ்டி வரிகளால் மக்களை கொன்று குவித்து கொண்டிருக்கிறார்கள். எதற்கெடுத்தாலும் ஜிஎஸ்டி, எந்த ஒரு நிலைப்பாட்டையும் இன்று மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஜிஎஸ்டி வரியால். இதை அனைத்தையும் தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த மோடிக்கு சரியான பாடத்தை இந்திய மக்கள் புகட்ட வேண்டும். நம்முடைய தலைவர் தங்க தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய கரங்களை ஒவ்வொரு தமிழர்களும் வலுப்படுத்தி மோடியை எதிர்க்கும் ஆயுதமாக நம்முடைய தளபதியார் இருக்கிறார். அவர்களுக்கு நாம் எல்லோரும் ஒரு அம்பாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, மரியாதைக்குரிய அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் அவர்களுடைய அவரை மிரட்டலுக்கு உள்ளாக்கியிருக்கிறார் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. அவர் எவ்வளவு மிரட்டப்பட்டாலும், அவர் எவ்வளவு ஒடுக்கப்பட்டாலும் அவருடைய கேட்ட கேள்வி என்பது நியாயமானது. அவரை எவ்வளவு சித்திரவதை செய்ய முடியுமோ இந்த ஒன்றிய அரசு தொலைபேசியிலே சித்திரவதை செய்து காலையில் பேசியவரை மாலையில் அழைத்து மன்னிப்பு கேட்க பகிரங்கமாக ஒரு மனிதனை எழுந்து நின்று நடுக்கத்தோடு மன்னிப்பு கேட்க வைத்திருக்கக்கூடிய இந்த பாசிச பாஜக மோடி அரசிற்கு இதுதான் அவமான சின்னம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்திய நாட்டு மக்கள் தெள்ளத் தெளிவாக அறிவார்கள் என்பதை இந்த நேரத்தில் என்னுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக என்னுடைய கண்டனங்களை முன்வைக்கிறேன்.